இப்போ நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகள். இந்த பூமியில பிறந்திருக்க ஒரு ஆண் பெண் அவங்களுடைய பொதுவான பொறுப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து என்னன்னா, யார்கிட்ட கேட்டாலுமே என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு பெற்றோருக்கு ஒரு ஆணா இருந்தா ஒரு பெற்றோருக்கு ஒரு மகனாவும், மனைவிக்கு கணவனாகவும், குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல தகப்பனாகவும் இருந்து ஒரு குடும்ப பொறுப்பை பார்த்துக்கக்கூடியதுதான் பொறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்ணா இருந்தா பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல பெண்ணாகவும், கணவனுக்கு நல்ல மனைவியாகவும், குழந்தைங்களுக்கு ஒரு தாயாகவும், ஒரு குடும்ப தலைவியா இருந்து ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டு போற பொறுப்புகள் தான் பொறுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ம சொல்லுவோம். நமக்கு இந்த சமுதாயத்தையும் உலகத்தையும் பார்த்துக்கக்கூடிய பொறுப்புகள் அதிகமா இருக்கு மாஸ்டர்ஸ். இந்த பூமியில பிறந்த மனிதர்கள் ஒவ்வொருகளுக்கும் இந்த பொறுப்புகளை தாண்டின பொறுப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டா, எல்லார் இடத்துலயுமே எல்லா உயிர்கள் இடத்துலயுமே அன்போடையும் கருணையோடையும் நடந்துக்கிறது. இதுதான் ரொம்ப அதிகமா வலியுறுத்தி எல்லா ஞானிகளும் எல்லா குருமார்களும் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா நம்ம கிட்ட அன்புனா என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, யாராவது நம்ம கிட்ட கேட்டோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? மற்றவங்களுக்கு நன்மை செய்யறது, உதவி செய்யறது அப்படின்ற விஷயங்களை தான் நம்ம சொல்லுவோம். கருணை அப்படின்னா என்னன்னு கேட்டா மற்றவங்க மேல இரக்கம் காட்டுறது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். ஆனா மற்றவங்களுக்கு அன்பு காட்டுறது, கருணையா இருக்கிறதையும் தாண்டி நம்ம முதல்ல நம்ம மேல அன்பா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. நம்ம என்ன சொல்லுவோம், அன்பு யார்கிட்ட அன்பு காட்டுறீங்க அப்படின்னு கேட்டா, நம்ம எல்லாருக்கும் வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயுமே நாங்க அன்பு காட்டிட்டு தான் இருக்கோம், எங்க சுத்தி இருக்க எல்லார்கிட்டயுமே நாங்க அன்பா தான் இருக்கோம், கருணையா தான் இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது எல்லாமே வந்து ஒரு எதிர்பார்ப்போட கூடிய அன்பை தான் நம்ம எல்லார்கிட்டயுமே காட்டிக்கிட்டு இருக்கோம் மாஸ்டர்ஸ். அது எப்படி அப்படின்னா, கணவன் ஒரு பெற்றோர் குழந்தைங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, பெற்றோர் என்ன பண்றாங்க, நல்ல ஸ்கூல்ல கொண்டு போய் குழந்தைங்களை ஸ்கூல்ல சேர்த்து விடுறாங்க. சேர்த்து விட்டுட்டு நிறைய மார்க் வாங்கணும், நல்லா படிக்கணும், நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்ற எதிர்பார்ப்போட தான் வேலைக்கு படிக்க வைக்கிறாங்க, ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டுறாங்க. குழந்தைங்களுக்கும் பெற்றோர்கள்ட்ட என்ன எதிர்பார்ப்பு இருக்குன்னா, அம்மா அப்பா எல்லாமே எங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், எங்களை நல்லா பார்த்துக்கணும், நாங்கள் கேட்குற எல்லாமே பண்ணணும், நல்லா சாப்பாடு கொடுக்கணும், நல்ல ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும்னு அந்த எதிர்பார்ப்போட தான் வாழ்றாங்க. கணவன் மனைவிக்குள்ள உள்ள எதிர்பார்ப்புகள் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, அதுவுமே ஒரு அந்த அன்புமே வந்து ஒரு எதிர்பார்ப்போட உள்ள அன்பு தான். கணவன் வந்து சம்பாதிச்சு கொடுக்கணும், கணவனோட பொறுப்பு வந்துட்டு சம்பாதிச்சு கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு பாத்துக்கணும், குடும்பத்தை பாத்துக்கணும், அந்த மாதிரி. அதுல அவன் தவறிட்டான், அந்த கணவன் வந்து சம்பாதிக்கிறதுக்கு தவறிட்டான், கரெக்டா குழந்தைங்களை பாத்துக்க முடியல அப்படின்னா குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வரும். அதே மாதிரிதான் மனைவி கிட்டையும். மனைவி கிட்ட வந்துட்டு நமக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னா, மனைவிகள் என்ன செய்யணும் அப்படின்னா, கணவன் சம்பாதிச்சுட்டு வந்தானா சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், குழந்தைங்களை பாத்துக்கணும், வீட்டை சுத்தமா வச்சுக்கணும், துணி துவைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணணும். இதுல ஏதாவது மனைவி செய்யல அப்படின்னா குடும்பத்துல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அப்ப கணவன் மனைவிக்குள்ளேயுமே வந்துட்டு அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கதான் செய்யுது. அதே மாதிரி நண்பர்களுக்கு நம்ம நண்பர்கள் கிட்டலாம் எல்லாருமே நாங்க ரொம்ப உயிர் நண்பர்கள், நாங்க வந்து ரொம்ப க்ளோஸா இருப்போம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு உதவி செஞ்சாலும் திருப்பி இவங்க கஷ்டப்படும் போது அந்த நண்பர்கள் திரும்பி உதவி செய்ய முடியாத சூழ்நிலையோ இல்ல செய்யலையோ, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல நான் அவனுக்காக நான் எவ்வளோ பண்ணேன், இவன் எனக்காக எதுவுமே பண்ணல, என்னோட கஷ்டப்போ அவன் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கிட்ட அதுக்கப்புறம் பேசுறது இல்ல, அவங்க மேல ஒரு வெறுப்பாயிடுறோம். இதுவுமே வந்து ஒரு எதிர்பார்ப்போட கூடிய அன்பு தான். சொந்த பந்தங்கள் மேல உள்ள அன்புமே வந்துட்டு எதிர்பார்ப்போட கூடியதுதான். அது எப்படி அப்படின்னா, நம்ம வந்து நல்லா வசதியா இருக்கணும், பணம் இருக்கணும், 4 வீடு வச்சிருக்கணும், கார் வச்சிருக்கணும், இதெல்லாம் வந்து சொந்தங்கள் முன்னாடி வந்து நம்ம இப்படியெல்லாம் இருக்கணும், அப்பதான் நமக்கு வந்து ஒரு கெத்து அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருக்கோம் எல்லார் மேலேயுமே. அப்ப அதனாலதான் வந்து ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது நல்லா போகணும் அப்படின்ற அந்த ஒரு எல்லார்கிட்டையும் நல்லா பேசணும் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு எல்லார்கிட்டயுமே வச்சிருக்கோம். இந்த நம்ம பூமியில வச்சிருக்க இந்த எல்லார்கிட்டையும் நம்ம நார்மலா வச்சிருக்கிற நான் மெடிடேட்டர்ஸ் பண்ணக்கூடிய அன்பு எல்லாமே வந்துட்டு ஒரு எதிர்பார்ப்போட கூடிய அன்பு. அதனாலதான் வந்து குருமார்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு, அன்கண்டிஷனல் லவ், அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து அன்கண்டிஷனல் லவ் அப்படின்னா என்ன, எதிர்பார்ப்பு இல்லாம எப்படி அன்பு வைக்க முடியும் அப்படின்னா, எல்லா உயிர்களிடத்தையுமே அன்பாவும் இருக்கணும், கருணையாவும் இருக்கணும், எந்த எதிர்பார்ப்புமே அவங்க கிட்ட இருந்து இருக்கக்கூடாது. இதுல பத்ரிஜி வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள்லாம் சில விஷயங்கள் சொல்றாங்க. அதுல வந்து சொதர்மா பரதர்மா, அது வந்து நம்ம மேலேயே சொதர்மா அப்படின்றது நம்ம மேலேயே நம்ம அன்பா இருந்துக்கிறது, பரதர்மா அப்படின்றது மத்தவங்க மேல அன்பா இருக்கிறது, மத்தவங்களுக்கு நிறைய விஷயங்களை இது பண்றது. அது என்னன்னு நம்ம பார்ப்போம் மாஸ்டர். முதல்ல சொதர்மா அப்படின்னா நம்ம மேல நம்ம அன்பு காட்டுறது என்னன்னா, நம்மனா யாரு? உடல், மனம், ஆன்மா, இந்த மூணும் சேர்ந்ததுதான் நம்ம. ஃபர்ஸ்ட் நம்ம உடலுக்கான நன்மை செஞ்சுக்கிறது தான் நமக்கு நம்ம மேலேயே அன்பு செலுத்துறது. உடலுக்கு என்ன நன்மை செய்யலாம்? சுத்தமா வச்சுக்கிறது, உடம்ப சாத்வீக உணவை சாப்பிட்டு ஆரோக்கியமா வச்சுக்கிறது. இது வந்து நம்ம ஒவ்வொருத்தருமே செய்ய வேண்டிய முக்கியமான, நம்ம உடம்புக்கு நம்ம செய்ய வேண்டிய பொறுப்பு, நம்ம கடமை. இதை கண்டிப்பா நம்ம எல்லாருமே இதை செய்யணும். நிறைய பேர் அதை வந்து நம்ம உடம்பையோ நம்மளை வந்து கவனிச்சுக்கிறதே இல்லை. காலம் போற போக்குல டெய்லி சம்பாதிக்கணும், ஓடணும், குடும்பத்தை பார்க்கணும், பசங்களை பார்க்கணும், இதுலதான் ஓடிட்டு இருக்குமே ஒழிய நம்ம உடம்பன்னு ஃபர்ஸ்ட் நம்ம அதை பார்க்கறதே இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம மேல அன்பு செலுத்துறதே முதல்ல நம்ம உடம்பு மேல முதல்ல நம்ம அன்பு செலுத்தணும். அது ரொம்ப முக்கியம் மாஸ்டர்ஸ். அடுத்து மனம். மனசளவுலையும் இப்ப எங்க யாரை கேளுங்க, குட்டி பசங்க முதற்கொண்டு என்ன சொல்றாங்க, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு. ஸ்ட்ரெஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையே வந்துட்டு ஒரு காமனா ஒரு நார்மலா எல்லாருமே சொல்ற ஒரு வார்த்தை மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றதே வந்து மனதளவுல நம்ம ஏற்படுத்தக்கூடியதுதான். அது அது எப்படி ஆகுது நமக்கு, எப்படி நமக்குள்ள ஸ்ட்ரெஸ் ஆகுறோம், அந்த விஷயங்களே நம்ம தெரியாம ஆனா நமக்கு நம்மளே ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறோம், நம்மளை நம்மளே கஷ்டப்படுத்திக்கிறோம். அப்போ எதை மெயினா நம்ம எதன் மூலமாலாம் நம்ம நம்மளை கஷ்டப்படுத்திக்கிறோம்னா, மெயினா கோபம், துக்கம், கவலை, பொறாமை, மத்தவங்க மேல பொறாமைப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நமக்குள்ள நம்ம உள்ள எடுத்து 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 நம்ம மனசை கஷ்டப்படுத்தி, மனம் மூலமா நம்ம உடம்ப கஷ்டப்படுத்தி, இது மாதிரி நமக்கு நம்மளே அன்பு செலுத்தாத ஒரு நிலையில தான் நம்ம இருக்கோம் மாஸ்டர்ஸ். இதை வந்து பண்ணக்கூடாது. அதுக்கு வந்து பத்ரிஜில இருந்து நிறைய குருமார்கள், ஞானிகள் எல்லாமே சொல்ற ஒரு விஷயம் வந்துட்டு இது இந்த மாதிரி உங்களை நீங்க கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்றது, அமைதியா இருங்க, சாந்தமா இருங்கன்னு எல்லா புத்தர்ல இருந்து ஜீசஸ்ல இருந்து யாரை பாருங்க, எல்லா விவேகானந்தர் எல்லாருடைய போட்டோஸையுமே பாருங்க, ரொம்ப அமைதியா அவங்களுடைய முகத்துல ஒரு சாந்தம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அந்த ஒரு முகத்துல அந்த இது வெளியே தெரியணும் அப்படின்னா அவங்களோட உள்ள மனசு அவ்வளோ அமைதியா அவ்வளோ சாந்தமா இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்கள பாதிக்க விடாம அவங்க வச்சிருக்காங்க. அது நம்மளாலையும் முடியும் மாஸ்டர், நம்மளும் செய்ய முடியும், நம்மளும் அந்த மாதிரிதான் வச்சுக்கணும் நம்மள. அதுதான் நமக்கு நம்ம செய்யற அன்பு. இது வந்து தியானத்து மூலமா அதிகமா கிடைக்கும். இது நமக்கு நம்ம நினைக்கலாம், அது எப்படி கோவப்படாம இருக்க முடியும், கோபம்ன்றது கண்டிப்பா வரதான் செய்யும், எதை பார்த்தாலும் நமக்கு கவலை எல்லாமே இருக்கதான் செய்யும். ஆனா இது வந்து தியானத்து மூலமா இதை சரி செய்ய முடியும். அடுத்து நமக்கு செய்ய வேண்டியது வந்து ஆன்மா. ஆன்மாக்கு அன்பு செலுத்துறது. ஆன்மாக்கு அன்பு செலுத்துறது அப்படின்னா என்னன்னா, பத்ரிஜி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. தியானம் பண்ணுங்க, மௌனமா இருங்க, சுவாத்தியாயம் பண்ணுங்க, சஜ்ஜன சாங்கத்தியம் பண்ணுங்க. இந்த நாலுமே வந்து நம்ம ஆன்மாக்கு நம்ம அன்பு செய்யறது மாஸ்டர்ஸ். இது நம்முடைய பொறுப்பு. டெய்லி நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய நம்முடைய கடமைகள், நம்மளுடைய பொறுப்பு கடமைகள் அப்படின்ற இதுல வந்துரும் மாஸ்டர்ஸ். அடுத்து சில விஷயங்கள் சொல்லிருக்க. தன், மண், தன். உடலால அப்படின்னா மற்றவங்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண முடியுமோ, என்னென்ன உதவிகள் செஞ்சு எந்த அளவுலலாம் நம்மளால பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்றது தன். மண் அப்படின்னா மனதளவுல மனதால மற்றவங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்றதோ, அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு நல்ல எண்ணங்களோட இருக்கிறதோ, இதெல்லாம் வந்துட்டு மண். தன் அப்படின்னா பொருள் அளவுல ஹெல்ப் பண்றது. நம்மளால இந்த உடலாலையும் மனசாலையும் இது பண்ண முடியல அப்படின்னா நம்ம கிட்ட எக்ஸஸா என்ன இருக்கோ அதை மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். நம்முடைய தேவைகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கம்மி தான் மாஸ்டர்ஸ். அந்த ஒரு நிறைவு அடைஞ்சு அதுக்கு மேல அதிகமா இருக்கிற எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம் மாஸ்டர்ஸ். கொடுத்தா அவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். அது எதுவா இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் சரி, கஷ்டப்படுறாங்க, அவங்க மேல ஒரு இறக்கம் வருது, அவங்களுக்கு கருணையா இருக்கும்னு நினைச்சோம்னா நம்ம அதை வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம் மாஸ்டர். இந்த மூணு வகையிலையுமே நம்ம வந்து பண்ணலாம். அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, நம்ம நம்மளே மன்னிச்சுக்கணும், மற்றவங்களையும் மன்னிக்கணும். அது எப்படி நம்மளை நம்மளே மன்னிக்கிறது அப்படின்னு கேட்டா வந்துட்டு, மன்னிக்கிறது அப்படின்னாலே ரொம்ப ஒரு பெரிய வார்த்தை மாதிரி தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. அது எப்படி நமக்கு ஒரு கஷ்டப்படுத்தினவங்களை வந்து நம்ம எப்படி மன்னிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க எல்லாரும். ஆனா முடியும் மாஸ்டர்ஸ். ஃபர்ஸ்ட் நம்மளை நம்மளே மன்னிக்கணும். நம்மளை நம்மளே எப்படி மன்னிக்கிறதுனா, தவறுகள் நிறைய செஞ்சிருப்போம். தவறு செய்யாத மனிதர்கள் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. தவறுகள் செஞ்சிருப்போம். அதையே நினைச்சு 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 நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன், இதை நான் பண்ணியிருக்க கூடாது, இப்படி பண்ணனால இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு மனசளவுல அதை நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு அதனால வர ஸ்ட்ரெஸ்னால இதெல்லாம் அப்படி கொண்டு போற அளவுக்கு இல்லாம நம்மள நம்மள சரி நடந்துருச்சு, ஓகே, தெரியாம ஒரு தடவை தப்பு பண்ணிட்டோம், அடுத்து இது மாதிரி பண்ணாத அளவுக்கு அடுத்து நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் மாஸ்டர்ஸ். அடுத்து மற்றவங்களை மன்னிக்கிறது மாஸ்டர்ஸ். அடுத்தவங்களை மன்னிக்கிறது எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம். நம்மள நம்மளே மன்னிச்சுக்கிறதுனா கூட ஆமா ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்குவோம். அதே அடுத்தவங்களை மன்னிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். எப்படி அடுத்தவங்களை நம்ம மன்னிக்க முடியும்? அவன் என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கான், என் பணத்தெல்லாம் புடுங்கிட்டான், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை எதையாவது சொல்லி இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான், மன்னிக்கவே முடியாது, வாழ்க்கை ஃபுல்லா அவன் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன், அப்படி இப்படி அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க மாஸ்டர்ஸ். ஆனா அதுவும் நம்மளால முடியும். ஜீசஸ் வந்து அவரை வந்து சிலுவையில அறையும் போது அவருக்கு கையில ஆணி அடிச்சாங்க, தலையில முள் கிரீடம் வச்சாங்க, ஒரு வெயிட்டான அந்த சிலுவையை தூக்கிட்டு போக வச்சாங்க. எல்லாமே பண்ணி அவரை சாட்டையால அடிச்சு அவ்வளோ கஷ்டப்படுத்தும் போது கூட அவர் வந்து கடவுள்கிட்ட, பிதாவே இவர்கள் செய்யறது என்னன்னு தெரியாம செய்யறாங்க, இவர்களை மன்னியும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் மனதளவுல அவங்களெல்லாம் மன்னிச்சிட்டாரு. மன்னிச்சுட்டு கடவுள்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறாரு. நம்ம நினைப்போம் அவர் ஜீசஸ், அவர் பெரிய ஞானி, அவர் வந்து என்லைட்மெண்ட் மாஸ்டர், அதனால அவரால் மன்னிக்க முடியும், நம்மளால முடியாதா அப்படின்னு கேட்டா நம்மளாலையும் முடியும் மாஸ்டர். ஏன்னா அவரும் ஒரு மனித பிறவியா எடுத்து எல்லா விஷயங்களையும் பார்த்து தியானம் பண்ணி அதுக்கப்புறம்தான் அந்த மாதிரி ஒரு நிலையை அடைஞ்சார். ஸோ நம்மளாலையும் தியானம் பண்ணா நமக்கும் அந்த மன்னிக்கிற தன்மை கண்டிப்பா வரும் மாஸ்டர்ஸ். அது நம்முடைய பொறுப்பு. எல்லாரையுமே மன்னிச்சு எல்லாரையுமே ஏத்துக்க கூடியது நம்முடைய பொறுப்பு மாஸ்டர்ஸ். அடுத்து எண்ணம், சொல், செயல், இந்த மூணுலையுமே நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த எண்ணம், சொல், செயல் இந்த மூணு நாளையும் நமக்கும் கஷ்டம் வரக்கூடாது, மற்றவங்களுக்கும் கஷ்டம் இருக்கக்கூடாது. யாரையுமே கஷ்டப்படுத்தாத அளவுக்கான எண்ணம், சொல், செயல் இந்த மூணுமே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க மாஸ்டர். நம்மளுடைய தாட்ஸ் அது வந்து எப்பவுமே நல்ல தாட்ஸாக தான் இருக்கும். அதுக்கு நமக்கு வந்து பத்ரிஜியே நிறைய சொல்லியிருக்காங்க, புக்ஸ் நிறைய படிங்க அப்படின்னு. நமக்கு நிறைய புக்ஸ் படிக்கும்போது நிறைய நாலேஜ் கிடைக்குது மாஸ்டர்ஸ். அந்த நல்வாழ்வு நம் கையில் அப்படின்ற ஒரு புக்ல லூயிஸ் ஹே அவங்க அந்த ஆத்தர், அவங்க வந்து ஒரு லேடி தான். அவங்க வந்து எப்படி அவங்களுடைய விஷயங்கள்ல இருந்து வெளியே வந்தாங்க, அவங்களும் நிறைய சின்ன வயசுல இருந்து விவரம் தெரிகிற வயசுல இருந்தே அவங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்பா அம்மா சப்போர்ட் இல்லாம தனியா சமுதாயத்தோட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து கடைசி அந்த மன அழுத்தம் அதிகமாகி அதிகமாகி அவங்க கேன்சரே வந்த ஸ்டேஜ் வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா இல்ல இந்த நம்ம எங்கேயோ தப்பு பண்றோம், இந்த மாதிரி வாழ்க்கை நம்ம வாழ்றதுக்காக இங்க வரல, இதை வந்து நம்ம மாத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க எண்ணங்களை மாத்துறாங்க. அவங்க மனசுல பதிஞ்ச எல்லா விஷயங்களையுமே மாத்துறாங்க. மாத்தி பாசிட்டிவ் விஷயங்களை கொண்டு வராங்க. உள்ள கொண்டு வரும்போது கேன்சர் இருந்தவங்க ட்ரீட்மெண்ட்டே எடுக்காம அந்த கேன்சரை கியூர் பண்ணியிருக்காங்க. அப்போ எல்லாமே நம்மளால முடியும் மாஸ்டர்ஸ். நல்ல விஷயங்கள், நடந்த விஷயங்கள், நம்மளை பாதிச்ச விஷயங்கள் வாழ்க்கையில இருக்குதான் செய்யுது. அதையே நம்ம நினைச்சு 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 எவ்வளவு நாளைக்கு அப்படியே நம்ம கொண்டு போறது, அது தேவையில்லை. அதை அப்படியே ஒதுக்கிட்டு நமக்கு எவ்வளவோ நல்ல விஷயங்கள் கிடைச்சிருக்கு. அந்த நல்ல விஷயங்கள் மேல நம்ம கவனத்தை செலுத்தணும் அப்படின்னா நமக்கும் நல்லது நடக்கும், மத்தவங்களுக்கும் நல்லது நடக்கும். என்னென்ன தாட்ஸ் நம்ம உள்ள வருது, இந்த தாட்ஸ் நமக்கு இப்ப இது தேவைதானா தேவை இல்லையா, இதனால நமக்கு நல்லது இருக்கா மத்தவங்களுக்கும் நல்லது இருக்கா அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் நம்ம கவனமா பார்த்து பார்த்து ஒவ்வொன்னையுமே சரி பண்ணிக்கணும் மாஸ்டர்ஸ். இது எண்ணங்கள் மூலமா நமக்கு நம்மளே பண்ணிக்கக்கூடிய ஒரு அன்பு செலுத்துறது. இதுவுமே நம்ம மேல நம்மளே அன்பு செலுத்திக்கிறது தான். அடுத்து சொல், வாக்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல வாக்ஷேத்திரம் அப்படின்றது அவங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைகளுமே வந்து நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் வரணும். நம்ம கிட்ட நல்ல வார்த்தைகள் இருக்கும்போது ஏன் தேவையில்லாத வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு எனக்கு நான் அந்த Meditation பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த புரிதெல்லாம் எனக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்பவுமே நெகட்டிவ் தாட்ஸ், எனக்கு என்ன என் லைஃப் இப்படி ஆயிடுச்சு, மத்தவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, எனக்கு தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற அந்த வார்த்தைகள் தான் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். தியானம் பண்ண பண்ண எனக்குள்ள அந்த புரிதல் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் சொல்றதையே நிப்பாட்டிட்டேன். யாரு இப்ப என்கிட்ட வந்து எப்படி இருக்க அப்படின்னு கேட்டா சூப்பரா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். சூப்பரா இருக்குமா இல்லையோ அதெல்லாம் அடுத்த விஷயம், அவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. யார்கிட்ட நீங்க போய் என்னப்பா எப்படி இருக்க அப்படின்னு கேட்டு பாருங்க, ஏதோ இருக்கேன், ஏதோ வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு, அப்படியே போகுது அப்படின்ற வார்த்தைகளை தான் அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. நான் நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன் சொல்லலாமே. சோ நம்ம வார்த்தைகள் வந்து கவனம் இருக்கும், என்ன வார்த்தை நம்ம பேசுறோம் அப்படின்ற தேவையில்லாத வார்த்தைகள் நமக்கு தேவையில்லை. ஸோ இந்த விஷயத்திலையும் நம்ம கவனமா இருக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு மாஸ்டர்ஸ். அடுத்து செயல், நம்ம செய்யற ஒவ்வொரு செயல்கள்லையுமே நம்ம கவனம் இருக்கணும். அதுல நம்ம செய்யறதுல நமக்கு பிரயோஜனம் இருக்கா, மத்தவங்களுக்கும் பிரயோஜனம் இருக்கா, சொதர்மா இருக்கா பரதர்மா இருக்கா, அதையும் நம்ம கவனத்துல வச்சுதான் செய்யணும் மாஸ்டர்ஸ். எந்த செயலுமே செய்யறதுக்கு இல்லையா அமைதியா இருந்துருவோம், மௌனமா அமைதியா தியானத்துல உட்காந்துடலாம். கோவமா இருக்கு, கோவப்படுத்திட்டே இருக்காங்க, எப்பயும் கோவப்படுத்திக்கிட்டே தான் இருப்பாங்க மாஸ்டர்ஸ். நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து எல்லாரையும் நம்மளால மாத்தலாம் முடியாது, பண்ணிட. ஆனா நம்ம நம்மள மாத்திக்க முடியும். எவ்வளோ கோவப்படுத்தினாலும் பேச பிடிக்கலையா அமைதியா இருந்துட்டு போயிடலாம், மௌனத்துல இருந்துடலாம். Meditation ஒருத்தர் வந்து ரெகுலரா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாமே வந்துட்டு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இருக்கும் மாஸ்டர். அன்பு மட்டுமே அப்படிங்கிற புக் மாஸ்டர். அந்த ஆத்தர் வந்து ஸ்ரீ ஸ்ரீ தயாமாதா. ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம சுத்தி இருக்க ஒவ்வொருத்தர்கிட்டையுமே இறைவன்கிட்ட இருந்து நம்ம கிட்ட இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே எப்படி அன்பா இருக்கிறது, எப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போறது, எப்படி ஒவ்வொருத்தரையும் ஏத்துக்கிறது, அக்செப்ட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. எல்லா விஷயங்களையுமே நம்மளை சுத்தி இருக்க எல்லா விஷயங்களையுமே நம்ம அக்செப்ட் பண்ண பண்ண மன்னிக்கிற மனப்பான்மை ஆட்டோமேட்டிக்கா நமக்குள்ள வரும். இது வந்து நம்முடைய பொறுப்பு மாஸ்டர்.